ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று வந்து twenty four bar seven live streaming என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பயங்கரமான ஒரு சண்டை நடந்தது அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம பீடி வாய் திவ்யா அப்படின்னு சொல்லி நம்ம செல்லமாக அழைப்போம். ஏன்னா வாயை திறந்தா கூவ மாதிரி நாறிட்டே இருக்கும் அப்படின்றது அது பேசுறதுலேயே தெரிஞ்சு போச்சு. நேற்று இனிஷியலாக பார்வதி வந்து மொதல் மூணு மூணு வாரம் இருந்துச்சு பார்த்தீங்களா, நம்ம வாய்ஸ் கேட்டாலே எப்பா எப்பப்பா பேசி முடிப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை விட பத்து மடங்கு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. இப்போ எவ்வளோ பரவாயில்ல பார்வதி இப்போ வந்து கரெக்டாக பேசிகிட்டு இருக்கு. பட் மொதல் பேசுனதோட பத்து மடங்கு திவ்யா கணேஷ் வந்து இருக்குது அப்படிங்கிறது அதை நம்புவீங்களா? அந்த மாதிரி தான் ஒரு விஷயம். சரியா? சாண்ட்ரா வச்சு கனி ஒரு மீட்டிங் வந்து போட்டுட்ருக்காங்க. அந்த மீட்டிங்கில் வந்து ஒன்றும் இல்லை, சாரி கேட்குறதுக்கு அட்ரஸ் பண்ண சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து அவங்களுக்குள்ள ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு. அப்போ வந்து இந்த சைடு வந்து குக்கரில் சாப்பாடு இது பண்ணுறதுக்கு உள்ளே போகுது. போய் சாப்பாடு பக்கத்தில் போனோடனே ஆதிரை வேறு பின்னாடி பார்க்க போனாலா, உடனே ஆதிரை பின்னாடி வந்துட்டான்னு பேன்னு கத்திட்டான். கத்துனோடனே திவ்யா கணேஷ் வந்து இப்படி திரும்பினோடனே கமருதீன் கோவம் வந்துருச்சு. என்னடா கத்திட்டு இருக்கா, எதுக்கு கத்துறீங்க சும்மா அப்படின்ட்டு எஃப்ஜே லூசுன்றான் ஒரு பக்கம். உடனே ஏறிட்டு வரான். எஃப்ஜே மறந்துட்டான். கமருதீன் தான் அவளுக்கு வாய்க்கா தகராறுல வந்துட்டு கமருதீனை பிடிச்சி ஏறுறான். என்ன நீங்கள் ஆ எதுக்கு இப்போ எங்களை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, நான் என்ன வேணும்னே கத்துனேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு இது இருக்குது அப்படி இப்படின்னு சொன்ன உடனே அப்படியே வாயை பிடுங்குறாங்க வந்து. கமருதீன் வந்து பாரதி பிடிச்சி அமுக்கிட்டா. இங்கே பாரு வாயை திறக்காது, காணாம ஒருத்தவங்க இங்கே பாரு வாயை பிடுங்குறாங்க பேசாம இரு அப்படின்ட்டாங்க. உடனே ஆதிரைக்கு என்ன வாயை பிடுங்குறாங்க, இவர் என்ன பெரிய இவரா அப்படின்னு சொல்லிட்டு அவ வேற வந்தான். எம்மா என்னடா எத்தனை பேர் வருவீங்க கிளம்பி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரியா? அப்போ அப்போ சொரிஞ்சு விட்டது தான் திவ்யா. அன்னைக்கு காலைல ஆறு மணி அப்படின்ற மாதிரி உட்காந்து எல்லார்கிட்டையும் போய் நான் வந்து இப்படி ஒழுங்காக பேசிகிட்டு இருந்தேன். நான் பார்க்க போனேன், நான் பார்க்க போய் அந்த இடத்துல வந்து எனக்கு கோவம் வந்துடுச்சு, பயந்துட்டேன் நான், திரும்பி பார்த்தா இவன் கமருதீன் கூப்பிட்டான் அப்படின்ற மாதிரி இதே ரெஜிஸ்ட்ரேஷன் ஏறி அடிக்கிறாங்க, எல்லாருக்கிட்டையும் அடிக்குது. கமருதீன் பார்க்குறான், பாரதி பார்க்குறான். சரி விடு விடு விடு, அந்த பீடி வாய் அப்படி தான் பேசினே கிடக்கும், நம்ம எதுவும் ரியாக்ட் பண்ண வேண்டாம், நம்ம கம்முன்னு இரு அப்படின்றான். சரி ஓகே அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப இப்போ தான் ஒரு சம்பவமே நடக்குது. சரியா? பேசிகிட்டு இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா இவன் வந்து எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கான். அந்த மாதிரி கமருதீன் தான் காரணம், கமருதீன் தான் காரணம்னு. கமருதீன் வந்து வெளியே போய் உட்காந்துக்கிட்டு அமித் பார்கவ் எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கான். அப்போ வந்து சொல்கிறான் அந்த மாதிரி என்ன எல்லாத்துக்கும் பே பே பேன்ட்டு. ஏன்னா அப்படி சொல்லும் போது என்ன அங்கே வந்து ஃபயர் ஆகிடுச்சா இல்லை அரிசி சிதறிடுச்சா, அந்த மாதிரி ஏகப்பட்ட சிந்தனைகள் எல்லாத்துக்குமே ஓடுது. வினோத் பயப்படுறாரு, எல்லாருமே பயப்படுறாங்க அந்த இடத்துல. இந்த பீடி வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக வந்து சொல்லிட்டு இருக்கா, அந்த மாதிரி நான் அப்படி தான் கத்துவேன், எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும்னா இருங்க, இல்லாட்டி போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்புறம் நான் வீட்டை போயிடுறேன், ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்லி வெளியே போய் உட்காந்து இந்த மாதிரி கேட்குறான், இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோடனே அமித் தான் செம்ம ஃபன்னு.
வினோத்தும் செம ஃபன் வந்து கமருதீன் ஃபேன். நம்ம ஒரு ஃபன் ஃபீல்டு எபிசோட் பார்த்தோம் தெரியுமா, அந்த திவ்யா வச்சு ஒரு எபிசோடு பயங்கர ஃபன்னாக இருந்தது. அந்த மாதிரி ஃபன்னு நைட்டு ஹமீத் சொல்கிறாரு, ஒவ்வொரு தடவையும் போகும்போது ஹார்ன் அடிச்சு தான் போகணும் போல, திவ்யா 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 நான் வரேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவ பண்ணுறதெல்லாம் அப்படி தான் இருக்குது அப்படின்றான். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் நம்ம தான் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி என்னடா அது ஸ்கூலில் படிக்கிறப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணுவாளா, இங்கே மட்டும் இப்படி பண்ணுறா, கேட்டால் ரியாலிட்டி ஷோன்றா, எனக்கு புரியலையே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நகர்த்துறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சும்மா கிருட்டு கிருட்டு ஆகி போச்சு, என்னடா இது அப்படின்ற மாதிரி. இவ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டா, அந்த சைடு வந்து கமருதீனை போய் இவங்க வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ திவ்யா வந்து இதை வந்து வாண்டடாக ட்ரிகர் பண்ணுறா அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டாங்க. இப்போது அரோரா பக்கம்லாம் வந்து பேசிட்டு இவங்க வந்து நியாயப்படுத்துகிறாங்க. அரோரா என்ன பண்ணுது, கமருதீன் வெளியே பேசி கமருதீன் வந்து ஹர்ட் ஆகிட்டான் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. இன்னொன்று விஜய் சேதுபதி வந்து அட்ரஸ் பண்ணல திவ்யா போன வட்டம், ஏன்னா அவள் தான் தூண்டினது, தூண்டினாலே அட்ரஸ் பண்ணாமல், அதாவது அம்பை வந்து எய்தவனோட தூண்டி விடுறவன் தான் வந்து ஜாஸ்தி, தூண்டி விடுறவன் தான் அடிக்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம திவ்யா வந்து அடிக்காமல் போயிட்டார். அதுதான் கமருதீன் சொல்கிறான், இந்த மாதிரி இவ்வளோ இஷ்யூலாம் வந்து இருக்குது, அவள் தான் வந்து ட்ரிகர் பண்ணா என்ன, நான் அதுக்கு தான் இது பண்ணேன்னு சொன்னோடனே இவ அதை வந்து அப்படியே வந்து கமருதீனுக்கு ஃபேவராக பேசுகிறேன் அப்படின்ற பேரில் நம்ம திவ்யா கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறான். அப்போ தான் வந்து திவ்யா சொல்கிறான், அந்த மாதிரி கமருதீன் கிட்ட எனக்கெல்லாம் வாய்க்கா தகராறுலாம் கிடையாது, நான் அவரும் ஒழுங்காக தான் பேசிகிட்டு இருக்கோம், சும்மா நீங்கள் வந்து பேசாதீங்க சரியா, நான் வந்து சாரி கேட்குறப்ப கூட சொன்னேன், நான் நான் எனக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் சாரி கேட்டுக்கிறேன், ஓகே நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு மனமார்ந்து கேட்கணும்னா கேளுங்க, இல்லாட்டி போங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். பட் அப்படி இருந்தும் இவர் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து சார்ஜ் பண்ணிட்டு வர்றாரு. How can he charge அப்படின்றான். எங்கே சார்ஜ் பண்ணாரு, அந்த சைடு திரும்பினா இந்த மாதிரி ஏன் அப்படி கத்துற என்ன அப்படின்னு சொல்லி அந்த கோவத்தில் கேட்கறது தான். உடனே இவளை அடிக்க வந்துட்டாங்க, கெடுக்க வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் அலிகேஷனை அப்படியே வந்து பில்டப் பண்ணி விடுது. ஆனால் பாரு இந்த விஷயத்தை நல்லா ஹேண்டில் பண்ணாங்க. அப்படியே ஒதுக்கி அந்த மூதேவி அப்படியே விட்டுரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சைட் லைன் பண்ணி வேற லெவலில் வந்து அவளை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனால் அவள் ஆஃப் பண்ணலாம் கேட்டிங்கன்னா இல்லை. பேசிகிட்டே இருக்கும்போது அருணா கிட்ட சொல்கிறேன், நான் அந்த மாதிரி வாண்டடாக பண்ணல, அவங்க தான் பண்ணுறாங்க, நான் பாயிண்டாக பேசுகிறேன், நான் வந்து அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி அதே மூதேவி பேசினே கிடக்கு. ஒரு கட்டத்தில் பசிக்குதுன்னு சொல்லிட்டு தட்டை எடுத்துகிட்டு வந்துட்டானுங்க இந்த பார்வதி அமித் எல்லாமே. உடனே போய் போட்டுக்கோங்க அப்படின்ட்டா. போய் போட்டு விடுங்க அப்படின்னு. அது ஒரு ஆட்டிடியூடாக பேசினான். பேசினா பாரதி கடுப்பாயிடுச்சு. இங்கே பாரு, நாங்களாம் இங்கே வந்து பிச்சை எடுக்க வரல பெரியவ அப்படின்ற மாதிரி இவ வெளியே போய் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டா. தட்டை வாங்கிட்டு சாப்பாடுல என்ன ஓவராக பண்ணிட்டு இருக்கா அவ, நாளைக்கு ஒருச்சு குத்துவேன்ல, ஒருச்சு குத்தும் போது இவளுக்கு தான் குமாங்குத்து, ஆ என்னென்ன பண்ணுற அதிகார துணையில் நீ வந்து பண்ணுறியா அப்படின்ற மாதிரி பார்வதி பேச, ஆமாம் உண்மையிலேயே வந்து பார்த்தோன்னா இவ கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு நம்ம அமித்தும் சேர்ந்துக்கிறாரு. சேர்ந்து பயங்கர சப்போர்ட்டு. கமருதீன் மொழியே வந்துட்டு ஆமாம் நானும் பார்த்துட்டே இருக்கேன், நான் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி அவனை ஒரு போர்டு. ஸோ ஆக மொத்தம் ரெண்டு போர்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் செதறிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, எல்லாரும் செதறி ஒரு பக்கம் வந்து ஓடிட்டாங்க. அப்புறம் இது வந்து திருப்பி வந்து பேசுகிறப்ப அந்த இதில் அட்ரஸ் பண்ணுறாங்களா. சுபிக்ஷாவுக்கும் தெரிஞ்சிருச்சு இது ரூடாக இருக்குன்னு. சுபிக்ஷா என்ன சொல்லுது, நீங்கள் ரூடாக பேசிருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே அதனால் ஏற்றுக்க முடியல. அது எப்படி நான் சொல்கிறேன், நான் வந்து அரோராட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதி இருந்தப்போ நான் போட்டுக்கோங்கன்னு தான் சொன்னேன், நான் வந்து போட்டுக்கோங்கன்னு சொல்லலையே அவங்கள போய் அப்படின்னு சொன்னோடனே, இல்லைங்க அது ரூடாக தான் இருந்து நீங்கள் என்ன சொன்னாலும் தப்புன்னு சொன்னாலும் அதை அட்ரஸ் பண்ண அதுக்கு முடியாது. ஏன்னா பாயிண்டாக பிடிச்சவொடனே அது என்ன பண்ணி ஓடிடும். ஓடி போய் செனத்தாவளை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலர்ஸ் ரூமில் போய் உட்காந்துருச்சு. அப்புறம் ஆதிரை கூப்பிட்டு வந்து வாமா நீ இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க. உடனே அது வந்து கிளம்பி சரி வந்து உட்காந்து தின்னுட்டு இருக்கு உட்காந்து. இவ்வளோதான் இந்த ஃபைட். இது பார்க்கும்போது எவ்வளோ கேவலமாக இருக்குது. இதுக்கு எவ்வளோ அட்ரஸ் எவ்வளோ பாயிண்ட்டு ஆ பேசிக்கினே இருந்தாயா. காலைல ஆறு மணிக்கு ஆரம்பித்து பேசிக்கினே இருந்தா. பார்வதி பார்த்தா, பார்த்துட்டு இவ எப்படிப்பட்டவன்னு தெரியும். பார்வதி பற்றிலாம் பேசுகிறான் டாஸ்கில் வந்து அவள் இப்படி சொன்னா ஆதிரை கிட்ட, ம் நான் வந்து முன்னாடி ஆடாது தான் சொன்னேன், டாஸ்க்கை பற்றி சொல்லலை அப்படின்னு. டேய் டாஸ்க் பற்றி தானே சொன்னேன், சும்மா பொய் புழுவுனியாக இருக்கா திவ்யா கணேஷ். திவ்யா கணேசன் பேர் வைக்க பேரா திவ்யா பொய் அப்படின்னு வச்சுக்கோ, ஆ பொய்க்காரின்னு வச்சுக்கோ, இல்லாட்டி எப்போ பார்த்தாலும் பொய் சொல்லி தலையுது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து நேற்று லைவ்ல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் அப்படிங்கிறது தான். எப்படி இருந்தது? பயங்கரமாக இருந்ததா? என்னத்த இருந்தது அப்படின்றீங்களா? ஆமாங்க. இதுக்கு அடுத்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் திருப்பி வந்து வெளியே போய் உட்கார, இவங்களுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸே கொடுக்கக்கூடாதுடா, நம்ம அப்படியே விட்டுறணும், எங்கே அடிக்கணுமோ அங்கே அடிக்கணும்னு சொல்லி பார்வதி சொல்ல, ஆமாம் எனக்கும் பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு மாதிரி சொன்னோடனே அமித்தும் வந்து ஆமாம் திவ்யா பண்ணுறதெல்லாம் ஒரு சில இடத்துல சரியில்லை, சும்மா கத்திக்கிட்டே இருக்கிறது, நாங்கள் வந்து எப்படி இருக்கோம் ஃபீல் பண்ணல சேஃபாக அப்படின்ற மாதிரி வந்து திவ்யா போட்டு ஒட்டச்சி எல்லாரும் வந்து பேசி அவங்க இருக்க மனக்கசப்பை வந்து குமுறுறாங்க. பட் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து யோசிக்கவே இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் கத்திட்டு போங்கடா, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கடா, நான் இப்படி தான் எல்லாரை பற்றியும் புலம்பேன், நான் பண்ணுறது தான் பாயிண்ட்டு, நான் சொல்கிறது அட்ரஸு, நான் சொல்கிறது ரைட்டு அப்படின்ற மாதிரி அந்த மனநிலையில் இந்த அம்மா வந்து எப்பயுமே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பொழந்து விட்டாங்க, பொழந்து விட்டாங்க, கதறிட்டே கிடக்கு. எனக்கு தெரிஞ்சு நைட்டெல்லாம் தூங்காதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரெண்டு மணிக்கு மணி ரெண்டு மணி ஆகுது. சாண்ட்ரா வந்து கடந்து வந்த பாதை சொல்ல போகிறாங்களாம். யாரா அவங்க கோமாளி கூட்டமாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.